எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுறேன். இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போறது
ஃப்ரைட் ரைஸ் தான் வந்து செஞ்சு காட்ட போகிறேன். ஃப்ரைட் ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நார்மலான அரிசியில் ரொம்ப சூப்பராக செய்ய போகிறோம். காய்கறி மட்டும் கட் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு மூணே பொருள் தான், சீரகம், மிளகுத்தூள் இதெல்லாம் போட்டு ரொம்ப சூப்பராக நம்ம செஞ்சிடலாம். காலையில் ரொம்ப பிஸியாக இருப்பீங்க, நைட்டே காய்கறிலாம் கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க பார்க்கலாம். நான் வந்து சட்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன்லேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சுட்டதுக்கு அப்புறமா ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் வந்து இந்த மாதிரி பொரிஞ்சு வாசனையா வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் கட் பண்ணி வச்சிருக்கிற ஒரு பெரிய வெங்காயமும் பச்சை மிளகாய் வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் இந்த மாதிரி நல்லா நைஸா கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணிட்டு அதுல சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கணும். இந்த மாதிரி வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். ஃப்ரைட் ரைஸ்னா பூண்டு வாசனை கொஞ்சம் தூக்கலா இருக்கும். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நறுக்குன பூண்டை வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து பூண்டு கொஞ்சம் ஃப்ளேவருக்காண்டி கட் பண்ணி நைஸா போட்டுக்கணும். காய்கறி வந்து கோஸ் ஒரு கப் போட்டிருக்கேன், பீன்ஸ் ஒரு கப்பு போட்டிருக்கேன். பீன்ஸ் வந்து இந்த மாதிரி ரவுண்டா இந்த மாதிரி நைஸா கட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரே ஒரு கேரட், பெரிய கேரட்டு இந்த மாதிரி இதையும் நைஸா கட் பண்ணியிருக்கேன். எது போட்டாலுமே நல்லா நைஸா வந்து கட் பண்ணி நீங்க சேர்த்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். கா கப் அளவுக்கு பச்சை பட்டாணி சேர்த்திருக்கேன். வெங்காயத்தால் வந்து வெங்காயம் இருக்கும் இல்லையா அடியில, அந்த வெங்காயத்தை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டா கட் பண்ணிக்கோங்க. மேல உள்ள இலைகளை வந்து பாத்தீங்கன்னா கடைசியா நம்ம சேர்த்துக்கலாம். இது எல்லாமே வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். காய்கறிலாம் எல்லாமே நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம வந்து டேஸ்ட்டுக்காண்டி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நார்மலான சுகர் வந்து இதுல சேர்த்துக்கலாங்க. சுகர் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். காய்கறிக்கு மட்டும் இப்போ கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கலாம். இந்த காய்கறி வதங்கினதுக்கு அப்புறமா ரைஸுக்கு வந்து நம்ம அதுக்கப்புறம் தனியா அப்புறமா உப்பு போடுவோம். இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு காரத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சமா வந்து நம்ம வந்து மிளகு தூள் சேர்த்துக்கலாம். இந்த மிளகு தூள் வந்து நமக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ரைஸ் வந்து காலையிலேயே நான் வந்து வடிச்சு ரெடியா வச்சிருக்கேன். இது ரொம்ப ஈஸியா நீங்க செஞ்சிடலாம். சாதம் வந்து நார்மலா வந்து நம்ம சாதத்தை வடிச்சு ரெடியா வச்சுக்கணும். இது நார்மலான புலாவ் பண்ற ரைஸ் தான். நீங்க வந்து புழுங்க அரிசியில பண்ணலாம், இல்ல பச்சரிசியில கூட பண்ணலாம்.
சாதத்தை வந்து குழையாம மட்டும் வடிக்கணும், அதுதான் இதுல ரொம்ப முக்கியம். பிரியாணி ரைஸ்ல எல்லாம் எப்படி பண்ணணும்னு ஒரு நாள் நான் உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். அரிசியை மட்டும் வேக வச்சு ஆற வச்சு இந்த மாதிரி ரெண்டு கப்பு எடுத்து வச்சுட்டு சாதத்தோட நல்லா கலந்து விட்டுரும். ஸோ இது ரொம்ப ஈஸியா நீங்க காலையில பண்ணிடலாம், சட்டுன்னு இந்த சமையல் பண்ணிடலாம். இப்போ சாதத்துக்கு தேவைப்படுற அளவுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு கிளறி விட்டுடலாம். கிளறிட்டு நம்ம கடைசியா இன்னும் கொஞ்சம் காரம் தேவைப்படுறதுனால கொஞ்சமா வந்து நான் மிளகுத்தூள் சேர்த்திருக்கேன். இப்போ கடைசியா வந்து நம்ம அந்த வெங்காயத்தாள் இலைகளை இதுல சேர்த்துக்கலாம். இது கடைசியா நம்ம போட்டுட்டு ரொம்ப நேரம் வந்து இது பண்ணிட்டு இருக்க கூடாது. ஜஸ்ட் கிளறி விட்டுட்டு ஹீட் பண்ணிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இது அவ்வளோ வந்து அந்த வெங்காயத்தாள் வாசனையோட அந்த பூண்டு ஃப்ளேவரோட அது ரொம்ப சூப்பரா இருக்கும், அட்டகாசமா இருக்கும் இந்த ஃப்ரைட் ரைஸ். இதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எது வேணாலும் சைட் டிஷ்ஷா வச்சு சாப்பிடலாம். நான் வந்து இந்த ரைஸோட வந்து நான் ரைத்தா தான் வச்சு சாப்பிட்டேன். ரொம்ப அருமையா இருந்துச்சு, ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு ஃப்ரைட் ரைஸ். வெறுமனே ரொம்ப சூப்பரா சாப்பிடலாம் போல இருந்தது. ஸோ கண்டிப்பா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. நான் இன்னொரு சூப்பரான ஒரு வீடியோவோட நான் உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.